வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி முகத்தால் வள்ளி வேலவா போற்றி போற்றி. அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னுடைய வணக்கம். தைப்பூச திருநாள் வந்து நேற்று விமர்சனையாக எல்லா முருகர் கோவில்லையும் அவ்வளோ அழகாக சிறப்பாக நடந்தது. மக்கள் கூட்டம் வந்து அவ்வளோ வந்து தள்ளு முள்ளாடுற அளவுக்கு வந்து மக்கள் கூட்டம், எவ்வளோ ஒரு பக்தர்கள் வந்து முருகனை வந்து நேற்று தரிசனம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை. அவ்வளோ மக்கள் வந்து கூடி அப்பன் முருகனை வந்து தரிசனம் பண்ணாங்க. சும்மா வரலைங்க, நிறைய பேர் வேலை அலகு குத்தி காவடி எடுத்து முட்டி போட்டு அந்த படியெல்லாம் ஏறி நேற்று நான் கண்ட காட்சிகள்லாம் அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த குன்றத்தூரில் அவ்வளோ பேர் அவ்வளோ பிரார்த்தனைகளோட அவ்வளோ மனம் உருகி அரோகரா அரோகரா அரோகராங்கிற கோஷம் வந்து அந்த வானையே பிளந்துட்டு போயிடும் போல் அவ்வளோ ஒரு சத்தத்தோட முருகர் முருக பக்தர்கள் வந்து தைப்பூச திருநாளை கொண்டாடி தீர்த்துட்டாங்க.
அரோகரா கோஷம்.
அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்துச்சு. நேற்று மறக்கவே முடியாத ஒரு நாளாக தான் நேற்று இருந்தது. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு பாட்டிமா, வயசான பாட்டிமா என்ன பண்ணுறாங்க, கீழே அந்த குன்றத்தூர் மலையில் கீழே இருக்க படியிலேருந்து மொட்டி போட்டு அப்படியே ஏறி வந்துட்டு இருந்தாங்க மேலே. அவ்வளோ ஒரு முருகரோட நம்பிக்கையாக முருகரோட நாமங்கள் சொல்லிகிட்டே அவங்க வந்தது எவ்வளோ ஒரு நம்மளாம் இப்போ என்ன செஞ்சிட்டோம் முருகருக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே தோன்றுச்சு. அது மட்டும் இல்லைங்க, அந்த முருகர் பார்க்குறதுக்கான அந்த க்யூ இருக்குது பார்த்தீங்களா, அது குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட் அளவுக்கு வந்து அவ்வளோ பெரிய நீளமான க்யூவில் வந்து மக்கள் வந்து நின்று அந்த வெயில்லையும் பார்க்காம அவ்வளோ பேர் நின்று முருகரை தரிசனம் பண்ணிட்டு நேற்று போனாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்துச்சு. நேற்று நாங்கள் பாத யாத்திரை போனோம். அதுவும் ரொம்ப சூப்பராக நாங்கள் நல்லா வந்து முருகர் பாடல்லாம் பாடிட்டே அந்த அந்த மலையை பார்த்தோன்னே எங்களுக்குள்ளே ஒரு எனர்ஜி வந்தது பாருங்கள். அவ்வளோ கட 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 கடன்னு நடந்து போனோம். எங்களால் முடிஞ்சதா முருகர் தான் அதை வந்து எங்களை நடத்தி கூட்டு போனார். சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே வந்து நேற்று நடந்து போனோம். அதுவே ஒரு பெரிய பாக்கியம், முருகர் வந்து எங்களுக்கு கொடுத்த பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஸோ இந்த Tamil kadavul சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. இன்றைக்கி காலையில் நான் எழுந்திருந்தனையும் இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிற என் என்னோட மனசுலேருந்து ஒரு இன்ட்யூஷன் வந்தது. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தைப்பூசத்துக்காக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்திருப்பீங்க, சில பேர் பதினோரு நாள் விரதம் இருந்திருப்பீங்க, சில பேர் ஆறு நாள், சில பேர் ஒரு நாள், இந்த மாதிரி விரதமெல்லாம் இருந்துட்டு வந்திருப்பீங்க.
விரதம் இருந்த அனைத்து முருக பக்தர்களுக்கும் முருகர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருப்பாரு. நீங்கள் விரதம் இருந்த இத்தனை நாட்களில் ஏதாவது ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருப்பாரு, அது சந்தேகமே கிடையாது. சில பேருக்கு கனவுல, சில பேர்த்துக்கு வந்து அடிக்கடி வந்து அவரோட உருவப்படமே வந்து அடிக்கடி வரும். சில பேர் கண்ணை மூடி உட்காந்துருந்தாலே நம்ம முருகா முருகா முருகான்னு சொல்லி முருகனே நினைத்திட்டு இருக்கனால முருகனோட அந்த திரு உருவம் வந்து நம்ம மனசுக்குள்ளே நிறைஞ்சிருக்கும், நிறைஞ்சி இருந்திருக்கும். ஸோ இது வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் நேற்று முடிச்சிட்டோம். இது வந்து ஒரு முடிவல்ல, இது ஒரு ஆரம்பம். முதன்முறையாக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்த முருக பக்த முருகர் யுகம் முருகர் யுகத்தில் வந்து முருக பக்தர்களோட ஐக்கியமாயிருக்கீங்க. நீங்களாக வந்து நீங்களாக வந்து முருகரை வழிபடணும் அப்படின்னு நினைத்து வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது. முருகர் வந்து நினைத்தால் மட்டுமே முருகர் வழிபாட்டை நம்மளால் ஆரம்பிக்க முடியும். இப்படி வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நம்மளால் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம நிரூபிச்சிட்டோன்னா முருகர் வந்து அவரோட நம்மளை வந்து ஐக்கியம் பண்ணிடுவார், அவரோட திருவடிகளில் நம்மளை வந்து சேர்த்துருவார். இதுதான் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தோட ஒரு சூட்சமம். அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து ஒருத்தனால் இருக்க முடியும். ஒரு முருகரை நினைத்து நம்ம நாற்பத்தெட்டு நாளும் விரதம் இருக்கும்போது முருகா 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 என நாமங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது முருகர் வந்து நம்மளுக்குள்ளே வந்துடுவார். அவர் வந்த பிறகு நம்ம என்ன ஆயிடுவோம், நம்மளே புனிதமாயிருவோம். அவர் காலடியில் நம்ம போய் சேர்ந்துட்டோம். ஸோ இனி அடுத்து நம்ம என்ன செய்யணும்?
அது நம்ம முடிவு பண்ணுறதில்ல, முருக கடவுளே வந்து நம்மளை வழி நடத்தி செல்வார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செஞ்சால் போகிறோம். இனி இனி நம்மளோட லைஃபும் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வரைக்கும் வந்த நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வேறு. இனி வந்து முருக வழிபாட்டுக்கு வந்த பிறகு நம்மளோட வாழ்க்கைங்கிறது மாறிடும். நீங்கள் வந்து முருகரால் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்கிற குணாதிசயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருந்தனால தான் நீங்கள் வந்து முருக வழிபாட்டுக்கு வந்திருக்கீங்க. இனிமேல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், கவனமாக வந்து கேளுங்க.
அதுக்கு உங்களுக்கு வந்து என்ன தோணுன்னா, நீங்கள் வந்து ஒரு உயரிய நோக்கத்திற்காக தான் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த பூமிக்கு நம்ம பிறந்ததுக்கே ஒரு காரணம் இருக்கும், காரணத்துக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு தன்னாலவே தோன்றியிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, உங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களோட விழிப்புணர்வு நிலை மற்றவங்கள விட அதிகமாகவே இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த விழிப்புணர்வு அடைஞ்சோனையுமே உங்களோட லைஃபே லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கும். அதாவது முருக வழிபாட்டுக்கு முன்னாடி இருந்த உங்களோட லைஃப்பும் முருக வழிபாட்டுக்கு பின்னாடி இருக்கிற உங்களோட லைஃப்பும் வேறு மாதிரி இருக்கும். அதாவது விழிப்புணர்வு நிலை அடைந்த பிறகு உங்களோட லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். சில பேர் வந்து நான்வெஜ்ஜே எடுத்துக்காமல் நான்வெஜ்ஜை வந்து விட்டுருப்பாங்க. சில பேர் யாரை பற்றியும் போட்டி பொறாமையோடு யார் கூடயும் பழக மாட்டாங்க. இந்த மாதிரி உயரிய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் வந்து நம்ம மனசில் வரும். இது வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, இதை நம்மளோட நிறுத்திக்காமல் மற்றவங்களுக்கும் இந்த விரதங்கள் பற்றி சொல்கிறது, இந்த மாதிரி இருக்கணும் லைஃப்பில், இப்படிலாம் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத நம்மளோட நிப்பாட்டிக்காமல் நம்ம மற்றவங்கள, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்போம். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையை மாற்றுறதும் நம்மளோட கடமைகளில் ஒன்றாக வச்சுருப்போம். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் முருகரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி நீங்கள் வந்து இளமையிலேயே வந்து ஒரு அறிவும் ஞானமும் அடைஞ்சு, நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த வயசுலேயே நீ வந்து இவ்வளோ அறிவாக இருக்க, இவ்வளோ ஞானமாக இருக்க, இவ்வளோ விஷயங்கள்லாம் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் you are the God chosen child அப்படின்னு தான் சொல்லணும். அது மாதிரி நீங்கள் நிறைய வந்து தத்துவங்கள் பேசுவீங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியை பற்றி நிறையா பேசுவீங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபிலாசபராக வந்து நீங்கள் இருப்பீங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா அறம் ப்ளஸ் அருள் இது ரெண்டையும் பற்றி நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க. எல்லோரும் வந்து சொல்லியிருப்பாங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். ஸோ நம்மளுக்கு பொருள் வந்து எவ்வளோ வந்து இந்த பூலோகத்துக்கு எவ்வளோ ஒரு முக்கியமோ அது மாதிரி நம்ம வானுலகத்துக்கு போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அருள் வந்து ரொம்ப முக்கியம். முருகனோட அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும். இதை பற்றி நீங்கள் வந்து அதி அதிகமான அறிவு உங்கள்கிட்ட இருக்கும். சீக்கிரமாக வந்து எல்லா மக்களும் வந்து உங்கள் கூட வந்து சேருவாங்க. ஈஸியாக வந்து எல்லார் கூடயும் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி இருப்பீங்க. அதுவும் கூட ஒரு குவாலிஃபிகேஷன் தான் முருகர் உங்களை சூஸ் பண்ணதுக்கு. கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீங்க. யாரை பற்றியும் வந்து அதிகமாக வந்து புரணி பேசுகிறதோ, அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறது, அவங்க பண்ண ஏதாவது ஒரு செயலை சொல்லி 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 காட்டி அவங்கள துன்புறுத்துகிற எந்த செயலும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதுக்கு மாறாக எல்லா உயிர்களிடமும் கருணையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வீங்க. எல்லா உயிர்களும் நம்மளோட உயிர் மாதிரி தான் அப்படிங்கிற எல்லா சமத்துவம் வந்து உங்களிடம் இருக்கும். எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுவீங்க.
பணம் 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 என்று பணத்துக்கு பின்னாடி போக மாட்டீங்க. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு இருக்கும். இந்த உலகத்தை வந்து மாற்றுற திறமை வந்து உங்ககிட்ட இருக்கும். எல்லாருமே ஞானம் பெறணும், அதுக்கான வழிமுறைகளை நீங்கள் வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு எப் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து அடைஞ்ச ஞானத்தை மற்றவரும் அடையணும் அப்படிங்கிறத நீங்கள் விரும்புவீங்க. அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளை அறிவதற்கு நீங்கள் உதவி செய்வீங்க. இதை செய்தால் நல்லது, இதை செய்யுங்க, இந்த மாதிரி ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருவீங்க. அது மாதிரி நீங்கள் ரொம்ப க்ரியேட்டிவிட்டி உள்ளவராகவும் ரொம்ப பாசிட்டிவ் சிந்தனை உள்ளவராகவும் இருப்பீங்க. உங்களை சுற்றி எப்பயுமே வந்து மகிழ்ச்சியாக வச்சுப்பீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்கள எப்பயும் வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுருப்பீங்க. எந்த பாகுபாடும் இல்லாமல் பழகுவீங்க எல்லார் கூடயும்.
இளம் வயதிலேயே ஒரு அறிவும் தெளிவும் பெற்று நீங்கள் வந்து சிறந்து விளங்குவீங்க. ஆனால் வயது வந்து கம்மியாக இருந்தாலும் உங்களுடைய அனுபவங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதற்கு காரணம் என்ன என்று பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற பல ஜென்மங்களில் நீங்கள் பெற்று வந்த அனுபவங்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஞானமும் அறிவும் உள்ள உள்ள மக்களை வந்து என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, அவங்களெல்லாம் ஓல்டு சோல் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
இளம் வயதாக இருந்தாலும் உங்களோட அறிவு வந்து பிறர் வியக்கிற வைக்கிற அளவுக்கு இருக்கும். அது வந்து என்னென்னு சொல்கிறதுனா, எங்கள் ஏஜாக இருந்தாலும் உங்களோட சோல் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு சோலாக இருக்கும். அதாவது பல அனுபவங்களை அடைந்து இந்த பிறவியை வந்து அடைஞ்ச ஒரு சோலால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் ஆன்மீகம் பற்றியும் இந்த மாதிரி ஞானம் எப்படி பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் பற்றியும் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். ஸோ அந்த சோல் வந்து பார்த்திங்கன்னா பிறவிகள் வந்து பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கும். இப்போ நம்ம புத்தர் எடுத்துக்கிறோம். புத்தர் வந்து நம்ம வந்து முக்தி அடைஞ்சிட்டாரு. நம்மளுக்கான முக்தி அடைவதற்கான வழிகளும் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போது புத்தருங்கிறது என்னென்னா ஒரு ஓல்டு சோல். ஆனால் வந்து அவர் யங் ஏஜ்லேயே வந்து அவருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஞானம் கிடச்சிருச்சு. அப்போது அவரோட பிறவிகள் அப்படி எவ்வளோ பிறவிகள் எடுத்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஐநூறுக்கும் மேற்பட்ட மனித பிறவிகள் எடுத்து வந்து அந்த பிறவியில் தான் அவரோட ஞானம் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு அனுபவங்கள் வந்து இருக்குது. அப்போ வந்து அது ஓல்டு சோல் அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி தான் யங் ஏஜானவங்க வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா,
அவர்களுடைய முற்பிறவியெல்லாம் எடுத்து பார்த்தோன்னா அவங்க வந்து அதிலேருந்து நிறைய அனுபவங்களை பெற்று தெளிவு பெற்று வந்திருப்பாங்க. எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அந்த வாழ்க்கையை நடத்தியிருப்பாங்க.
இப்போ முருக வழிபாடு பண்ணுற எல்லா மனிதர்களுமே பார்த்திங்கன்னா அடுத்த அனுபவ நிலையை அனுப அடையிறதுக்காக தான் முருகர் வந்து நம்மளை எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காரு. நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்த பிறவிகளெல்லாம் நம்மளோட அனுபவங்கள் வந்து உயர்ந்த நிலையிலேயே இருந்திருக்கு. அதனால தான் நம்ம இப்போ முருக பக்தராக இருக்கோம். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முருகரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். முருக வழிபாடுக்கு முன்பும் முருக வழிபாட்டுக்கு பின்பும் நம்மளோட வாழ்க்கை முறையே வந்து மாறிடும். நம்ம வந்து மற்றவங்கள அணுகிற முறை வந்து மாறும், அன்பாக மாறுவோம். மற்றவங்ககிட்ட பேசுகிறது பொறுமையாகவும் பொறுப்பாகவும் நம்மளோட பேச்சு, சிந்தனை, நடத்தை எல்லாமே மாறும். நம்மளோட எண்ணம், செயல், சிந்தனை இந்த மூன்றுமே பாசிட்டிவாக மாறும். ஸோ நான் சொன்ன எல்லா குணாதிசயங்களும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்களும் முருகரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத முருகர் வழி நடத்தி கொண்டு போவார். இதுக்கு வந்து முக்கியமான காரணம் தியானம் செய்யணும். தியானம் செய்கிறதுனால நம்ம மனசு வந்து பக்குவப்படும். நம்ம மனசில் இருக்க போட்டி பொறாமைகள், கெட்ட எண்ணங்கள் எல்லாம் வந்து வெளியில் போகும். அது முருகர் வழிபாட்டோட தியானமும் நம்ம செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் என்னோட எல்லா வீடியோவிலும் நம் தியானத்தின் முக்கியத்துவத்தை வந்து உணர்த்திக்கிட்டே வரேன். ஸோ எல்லாருமே வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். அது மூலிமா உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, உங்கள் கர்மா பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். முருகர் வந்து உங்களோட பேசுவார். நீங்கள் தியானம் செய்கிறப்போ முருகர் வந்து உங்களோட பேசுவார். அதை நீங்களே வந்து உணர்வீங்க. பிற உயிர்களிடம் அன்பும் கருணையுடனும் நடந்து கொள்ளணும், அது ரொம்ப முக்கியம். நம்ம பிற உயிர்களிடம் எவ்வளோ அன்பு செலுத்துகிறோமோ அவ்வளோ அன்பு வந்து முருகர் நம்மளுக்கு கொடுப்பாரு. இதே போன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.